குரு பரம்பரைக்கு வணக்கம். நேரில் நம்ம சக்தி பீடம் வாயிலாக விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதம் நவம்பர் 2025ஆம் ஆண்டிற்கான பலன்களை இப்போ இந்த தொகுப்புல நம்ம பார்க்கலாம். நீங்க முதல் தடவை நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போங்க. ரெகுலரா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, மற்ற நேயர்களுக்கு பயன் தரும். நேயர்களே, இந்த பலன்களை நம்ம இந்த மாதத்துக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை முதல்ல பார்த்துருவோம். விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்க ராசியில் இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய லாபஸ்தானாதிபதி புதனும் உங்க ராசியில வந்து இருக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் அதுல புதன் பகை பெற்று இருக்கிறதுனால புதுசாக நிறைய சிந்தனைகள், புதுசாக நிறைய ஐடியாலாம் உருவாகும், தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து. ஆனால் அதெல்லாம் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமான்றது கேள்விக்குறி. காரணம், புதன் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கூட பகை பெற்று விருச்சிக ராசியில் நிற்கிறதுனால ஐடியாஸ் நிறையா வரும், கான்டாக்ட் நிறைய வரும். ஆனால் அதெல்லாம் நல்லா ப்ராப்பராக செக் பண்ணிக்கிட்டு, இப்போ ஒரு ஐடியா வருதுன்னா அந்த ஐடியாவில் போனால் கன்ஃபார்மாக நினச்ச விஷயம் நடக்குமான்றதை செக் பண்ணிக்கிட்டு நபர்களுடைய துணையோட அவங்களுடைய ஆலோசனையோட மட்டும் இறங்குங்க. இந்த காலகட்டம் கிடைக்கிற ஐடியா எல்லாத்தையுமே கண்மூடித்தனமாக நம்பி அப்படியே உள்ளே இறங்குற மாதிரியான ஒரு காலகட்டம் இல்லை. உங்களுடைய ராசிநாதன் லக்னத்தில் இருக்கனால, அதாவது ஜென்ம ராசி அல்லது லக்னத்தில் இருக்கனால ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தாலும் கொஞ்சம் சரியாயிடும். யாருக்காவது கண்ணில் வந்துட்டு நரம்பு வீக்னஸ், அதனால் அதுக்காக மருந்து சாப்பிட்ருக்கேன், விட்டமின் சாப்பிட்ருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அவங்க மட்டும் கொஞ்சம் அந்த மருந்துகளை நிறுத்தாமல் சாப்பிட்ணும். ஏன்னா புதன் நரம்புகளுக்கான காரகன், அவர் செவ்வாயோட பகை பெற்று நிற்கிறதுனால சில நேரங்களில் கண் பார்வை சார்ந்து ஏதாவது நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். நரம்பு சம்மந்தமான மைக்ரேன் தலைவலி, ஒத்த தலைவலி, இந்த மாதிரியான ஏதாவது சம்பவங்கள் வரலாம். சரிங்களா? ஸோ அதாவது தலைப்பகுதியில் நரம்பு சம்மந்தப்பட்டு ஏதாவது சிறு சிறு வலியோ உபாதைகளோ ஏற்படலாம். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பூர்வ புண்ணியாதிபதி குரு அதிசாரம் பெற்று உச்சம் அடைந்திருப்பது ஒரு வகையில் சிறப்பு. ரொம்ப காலமாக தீராத ஏதாவது சொத்து தகராறு, பூர்வீகத்தில் உறவுகள் கூட வந்துட்டு யாராவது சண்டை, பங்காளிகள் கூட ஏதாவது மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தால் அது இப்போ சட்டுன்னு தீர்ந்துடும். முன்னோர்கள் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த ஒரு காலகட்டம் இந்த மாதம். அதாவது ரொம்ப காலமாக இறந்தவங்களுக்கு திதி கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த திதி கடன்களை இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசையில் செஞ்சுக்கலாம். அது நல்ல பலனை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி சம்பந்தமாக நல்ல முன்னேற்றங்கள், நல்ல செய்திகள் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து ஃபாரின் போகிறதுக்காக எக்ஸாம் எழுதிட்டு விசாவுக்காகவோ யூனிவர்சிட்டியில் சீட்டுக்காகவோ வெயிட் பண்ணிட்டுருக்கீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இது கிடைக்கும். இப்போ இதே பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கீங்க, தீசிஸ் சப்மிட் பண்ணணும், அதுக்கான ஒரு முயற்சி ரொம்ப காலமாக பண்ணாமல் இருக்குது, அதுவும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு போட்டித் தேர்வு எழுதி உயர்ந்த இப்போ எம்டி படிக்கிறதுக்கு, எம்எஸ் படிக்கிறதுக்காக நீட்டு படிக்கிறீங்க, அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இப்போ அனுகூலமாகவும் ரிசல்ட் எதிர்பார்த்த அமைப்புலேயும் முடியும். பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் இடமான யூக வர்த்தகங்களுக்கும் அதிபதியாக வர்றதுனால speculation, brokerage, share market, commission agent, auditing, accounting, tax filing, business advice, financial advice, இந்த மாதிரி துறைகளில் தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு காலம். இந்த காலம் நல்ல வாய்ப்புகளும் நல்ல புது விஷயங்களும் தேடி வரும். காதல் கைகூடும் காலம். ரொம்ப காலமாக காதலிச்சிட்ருக்கீங்க, காதல் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தாலோ அல்லது காதலில் சண்டை சச்சரவுகள் வந்து அது வந்து சரியாக சார்ட் அவுட் பண்ணாமல் இருந்தாலும் அது இப்போ சரியாகும். காதல் திருமணத்தில் போய் செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் திருமணத்தை இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. காரணம், உங்களுக்கு சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால, களத்திர காரகன் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறது திருமணத்திற்கு உகந்த ஒரு அமைப்பு கிடையாது. பேச்சுவார்த்தைகள் எடுக்கலாமே ஒழிய அது வந்து போய் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்ல முடியாது. சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உங்ககிட்ட வேலை பார்க்குற பெண் வேலைக்காரங்க இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் வேலை பார்க்குற ஆட்களாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிகத்தில் பிறந்து ஒரு ஆஃபீஸ்லையோ அல்லது ஒரு ஐடிலேயோ அல்லது ஒரு மாத கம்பெனிலையோ மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்குறீங்கன்னா, அல்லது வேறு கூலி தொழில் அந்த மாதிரி வார சம்பளத்துக்கு வேலை பார்க்குறீங்கன்னா கூட கூட வேலை பார்க்குற பெண் நபர்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அது நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெண் நண்பர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருங்க. ஆணாக இருந்தால் வேறு மாதிரி பிரச்சனை வரும், பெண்ணாக இருந்தால் இந்த புரணி பேசுறது, புரட்டு பேசுறது, உங்களை பற்றி இல்லாத பொல்லாத சொல்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நகை, பணம், கொஞ்சம் வேல்யூபிளான விஷயங்களை வச்சுட்டு போகும்போது, வீட்டுக்குள்ளே யாரையாவது விட்டுட்டு போகும்போதோ அல்லது அதெல்லாம் வண்டிகளை எடுத்துகிட்டு போகும்போதோ வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போதோ கொஞ்சம் கவனமாக வாங்க. முன்பின் தெரியாத நபர்களை வந்துட்டு ரொம்ப நம்ப வேண்டாம். தனாதிபதி உச்சம் பெற்றிருப்பதனால காசு புழங்கிறது இந்த மாதத்தில் ஒன்றும் குறை கிடையாது. கையில் காசு தேவைக்கு புழக்கம் இருக்கும். குழந்தைகளால் நன்மை, பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. பெரிய பிள்ளைகளாக இருந்தால் உங்கள் சொல் பேச்சு கேட்டு வேலைக்கு போகிறது, குடும்பத்தில் அக்கறையாக இருக்கிறது, திருமணத்திற்கு ஒத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் பிள்ளைகள்கிட்ட அனுகூலமான அனுசரணையான ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. உறவுகள், நெருங்கிய ரத்த சொந்தங்கள்கிட்டையும் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஓரளவுக்கு ஸ்மூத் ஆகும். குடும்ப உறவுகளில், கணவன் மனைவி உறவுகளில் சிக்கல் போயிட்டு இருந்தால் இந்த மாதம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ரொம்ப ஈகோலாம் காட்டாதீங்க. நீங்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி ஆம்பளையாக இருந்தாலும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அப்போ தான் சிறப்பாக போகும். ஆரோக்கியத்தில் அதுலேயும் குறிப்பாக தலைப்பகுதியில் சிறு சிறு வலிகள் வேதனைகள் வரலாம். ராசிநாதன் நல்ல பலமாக இருக்கிறதுனால பெருசாலாம் பாதிப்பு கிடையாது. ஆனால் சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து போகும். இந்த மாதத்தில் ஆறுக்குரிய செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறனால இந்த கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் தீர்த்து வைக்கலாம். இந்த மாதத்தில் நீங்கள் அதை தீர்த்து அதை லோன்லாம் கட்டி வெளில வர்றது, ஹோம் லோன் ஃபினிஷ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்டெப் எடுத்து பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தாலும் அதை பைசல் பண்ணி பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தால் அதையுமே நீங்கள் இந்த மாதத்தில் நிச்சயமாக செய்யலாம். முதல் திருமணத்தில் தோல்வியுற்று இரண்டாவது திருமண வாழ்க்கைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி லக்ன ஆண் மற்றும் பெண் நண்பர்களுக்கு, அதாவது பெண் நேயர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ஸ்டெப் எடுப்பீங்க. இந்த மாதம் அதுக்காக நீங்கள் நிறைய ஸ்டெப் எடுத்து அது நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுக்குன்றதுலையும் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதம் அந்த இரண்டாவது வரனுக்காக அலைந்து அடுத்த மாதம் அது ஃபிக்ஸ் ஆகி அதில் ஏதாவது ஒரு நல்ல சுமூகமான ஒரு செயல்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா முதல்ல குரு நல்லா இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இதை தவிர பொதுவாகவே இந்த மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவது, அதிசாரம் பெற்றிருந்தாலும் கூட உச்சமடைவதுன்றது ஒரு சிறப்பு தான். எடுத்த காரியங்கள் கைகூடும், நல்ல மரியாதை மதிப்பு கிடைக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட சங்கடங்கள், களங்கங்கள், அவமானங்கள் நீங்கும். தெய்வீக காரியங்களுக்காக பயணம் மேற்கொள்ளும் நிலை ஏற்படும். நீண்டதொரு பயணங்கள் திருப்தியை கொடுக்கும். குழந்தைகளால் நன்மதிப்பு, பணப்புழக்கம் தேவைக்கு இருக்கிறது. இது மாதிரி நல்ல நல்ல பலன்கள் நிறைய இருந்தாலும் சிறு சிறு ஆரோக்கிய பிரச்சனைகள், தலைப்பகுதிகள பிரச்சனைகள் மட்டும் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் சுப்பிரமணியர். அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் சிகப்பு மற்றும் இரத்த சிகப்பு நிறம். அனுகூலமான திசைகள் வடமேற்கு மற்றும் மேற்கு திசை.
நேயர்களே, இது வரைக்கும் இந்த மாதம் உங்க ராசிக்கான பலன்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இதில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸையும் பரிகாரத்தையும் தவறாம பயன்படுத்தி அதனுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும்னாலோ ஜாதகம் எழுதணும்னாலோ PDF வடிவத்தில் வேணும்னாலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு நிச்சயமா நாங்க உதவி செய்யறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.